இப்பொழுது அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரர்கள். சார், விருச்சிக ராசியை பற்றி பார்த்துடலாம் சார்.
இப்போ அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோதனை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த லேபில் இந்த எலியை எடுத்து வந்து இப்படி இப்படி பார்ப்பாங்க, என்னாச்சு அப்படின்னு. இந்த இட்லி குண்டானை இப்படி தூக்கி தூக்கி பார்ப்பாங்க, இட்லி வெந்துச்சா வேகலையான்னு. அதே மாதிரி விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கை நொந்துச்சா நோகலையா அப்படிங்கிறது தான் கேட்கணும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அஷ்டமத்து சனி ஆ, ஏழரை சனி ஆஹா, கண்ட சனி பாத சனி ஆஹா அப்படிம்பாங்க. ஆனால் இந்த பாரம்பரிய முறையில் இருந்த ஜோதிடர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி எவ்வளோ பெரிய பாதிப்பை கொடுக்குங்கிறது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் இந்த சனிகளை விட ரொம்ப கொடியது. அப்போ குரு பகவானுடைய ஸ்தானமும் நல்லா இல்லை, குருவும் சிறைப்பட்டு நிற்கிறார். சனி பகவான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கார். தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், அவர்களுடைய பிள்ளைகள், இவங்க கிட்ட கண்டிப்பாக 2024 ஒரு நாளைக்காவது சண்டை போட்டே தீரணும். அதே மாதிரி தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி, தாய் மொழி, இதன் மீதெல்லாம் அந்த குறை பேசுறதுன்னு சொல்லுவாங்க. என் மனதில் இருக்க ஆதங்கம், இது என்ன நாடா, இது என்ன மொழியா அப்படின்னு தன் மனதில் இருக்க ஆதங்கத்தை விருச்சிகராசி நேயர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்துவாங்க. எவ்வளோ டேலண்ட்டு, எவ்வளோ நாலேஜு, எவ்வளோ ஹார்டு ஒர்க்கிங், ஆனால் ஜெயிக்க முடிஞ்சுதா? ஜெயிக்க முடியல. மகாபாரதத்தில் கர்ணன் எத்தனை புலம்பு புலம்பினா, ஐயோ நம்மளால் இதை ஜெயிக்க முடியலையே, நம்மளால் இதை பிடிக்க முடியலையே, நமக்கு இந்த வெற்றி கைவசப்படலையே அப்படின்னு தடுமாற்றத்துடன், படு தடுமாற்றத்துடன் இருந்த கர்ணனினுடைய நிலைமை தான் விருச்சிகராசி நேயர்களுக்கு சொல்ல போனார். அப்போது உடல் நலம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, குடுக்கல் வாங்கல்லையும் சரி, தொழில்லையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே நின்றுக்கிட்டாங்கன்னா நல்லது. அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு இவங்க போனாங்கன்னா மாட்டிக்க போகிறது இவங்களா தான் இருக்கும். அப்போது கடல் கடந்த பிரயாணங்கள், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னா இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டாலே விருச்சிகராசி நேயர்களுக்கு அது நன்மை. கடனில் சொத்துக்கள் அமைந்தால் அதை ஏற்றுக்கிறது நல்லது. இல்லை இந்த கடனே வேண்டாம், நம்ம ரொக்கமாக போட்டு எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னா டிப்ரிசியேஷன் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக மாட்டிக்க போகிறது விருச்சிகராசி நேயர்களாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த குறை பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி விமர்சனம் பண்ணுறதுன்னு, இந்த நக்கீரனுக்கு நான் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்வு, இந்த எட்டப்பனுக்கு நான் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்வு, நான் வந்து இந்த ப்ளூ சட்டைக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்வு இப்படின்லாம் விருச்சிகராசி நேயர்கள் சொன்னீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். யாரை பற்றி எந்த குறையும் விமர்சனத்தையும் பேசாதீங்க. அவங்க இல்லைன்னு தெரிஞ்சு கூட பேசிடாதீங்க. இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு அப்படிங்கிறத விருச்சிகராசி நேயர்கள் கண்டிப்பாக மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி பொது இடங்களில் டக்கு டக்குன்னு யாரை பற்றியும் எந்த வம்பு தும்பும் பேசிடக்கூடாது. என்ன என்னவோ நேற்று என்னவோ என்னை பற்றி பேசினியாமே அப்படின்னு உங்ககிட்டயே கூப்பிட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த நபர் அப்படிங்கிறவர் ரொம்ப க்ளோஸாக இருப்பார். குறைகள் வேண்டாம், இந்த உலகமே குறைகளோட தான் இருக்கும். நியாயம் பேசுவாங்க கடைசியில். அதே மாதிரி எந்த நியாயமும் பேசாதீங்க. திரௌபதி கேட்ட நியாயத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை கிடைக்கல. பீஷ்மர்கிட்ட போய் விடை கேட்டா, துரோணர்கிட்ட போய் இது நியாயமானு கேட்டா, திருதராஷ்டிரன் கிட்ட போய் நியாயம் கேட்டா, பாவம் அவனுக்கே ரெண்டு கண்ணும் தெரியாது, எந்த நியாயத்தை அவன் சொல்லுவான்? நான் எதையும் பார்க்கலம்மா, நான் எப்படிம்மா நியாயம் சொல்ல முடியும் அப்படின்ட்டான். கிருபாச்சாரியார் ஆச்சாரியார் அவர்கிட்ட நியாயம் கேட்டா நியாயம் கிடைக்கல. அதே மாதிரி சரியான நியாயத்தை யார் பேசுவா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் விருச்சிகராசி நேயர்கள் மனசுல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். கண்ணகி கேட்ட நியாயத்துக்கு விடை கிடைக்கல. ராமாயணத்துல அகலிகை அத்தனை நியாயம் கேட்கிறா கௌதம முனிவர்கிட்ட, என் மீது என்ன குற்றம் கண்டீங்க, இதில் நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன சாபம் வாங்கினேன், என்னை ஏன் கல்லா போன்னு சொன்னேன் அப்படின்னு. அதுவும் பெண் விருச்சிகராசி நேயர்களுக்கு நிறைய சோதனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவுகள், கர்ப்பப்பையில சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ், பிசிஓடி இஷ்யூஸ், நீர்க்கட்டிகள், இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது பிறவியின் அடிப்படையில் இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் சோதனைகள் கொடுக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது 2024 இருக்கும். அதே மாதிரி மன தடுமாற்றம், டிசிஷன் மேக்கிங்கில் சின்ன லேக், முன்னும் பின்னும் மூடு ஸ்விங் அப்படிங்கிறது 2024 விருச்சிகராசி நேயர்களுக்கே உரித்தானதாக இருக்கும். அதே மாதிரி மறைமுக எதிரிகளினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். எந்த டைரக்ஷனில் யார் அப்படிங்கிறத துரோகத்துக்கும் எதிர்ப்புக்கும் வித்தியாசம் தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். எதிர்த்து நின்னா உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. துரோகிகளை உங்களால் ஜெயிக்க முடியுமா? உங்கள் முதுகுல குத்துறதுக்கோ உங்கள் பின்னாடி குத்துறதுக்கோ நிறைய பேர் ரெடியாக இருப்பாங்க. கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை.
விருச்சிக ராசிக்காரருக்கு உண்டான பரிகாரம் சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நேயர்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
விருச்சிகராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரமே விநாயக பெருமானோட நால்வர் ஸ்துதி. அதை காதுல கேளுங்க, அது மிகுந்த ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். விநாயக பெருமானுடைய பாடல்கள் ஏற்றம் தரும். விநாயக பெருமானின் பக்தி அப்படிங்கிறது உங்களை கண்டிப்பா இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து காப்பாற்றும். தாய், தாய் வழி உறவுகள், தாயின் மீது அதிக பாசம் கொண்டவர், தாய் தகப்பன் மீது அதிக பாசம் கொண்டவர், தாய் தகப்பனே உலகம்னு சொன்னவர். அந்த விநாயக பெருமானை பிரார்த்தனை பண்றதும் சுத்தி வர்றதும் உங்களுக்கான ஒரு பரிகாரமாகவே நீங்க எடுத்துக்கலாம்.
சார், அந்த விநாயகர் மந்திரம் வந்து எங்கே கேட்கலாம்? அதை கொஞ்சம் பாடி காட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
இல்லை சூப்பர். இன்னைக்கு வந்து thanks to YouTube அத்தனை மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எல்லாம் இருக்கு. இப்போ நம்ம கூட இணையறதுக்கு புரோகிதர் கார்த்திக்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு.
அவர் அறிமுகம் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த விநாயகரோட ஸ்துதியை அவர் பாடியே காட்டுவார்.
ஆஹா.
நீங்கள் காதுகளால் கேட்டு சந்தோஷப்படுங்க.
ஓம் நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சிவாய திருச்சிற்றம்பலம். மகாகணபதயே நமஹ. புலியர்கோன் வெப்பொலித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் நனைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூரார் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமணி திருவாத ஊரர் திரு தாள் போற்றி. மகாகணபதயே நமஹ. விநாயகர் திருவடிகள் சரணம் சரணம். மகாகணபதி தியானம். கரஸ்வரிதமோதகம் கலித சைலஜாமோதகம் கடஸ்புடமதோதகம் கடின விக்ன விச்சேதகம் சமஸ்தபலதாயகம் சகல தேவதாநாயகம் நமாமி கணநாயகம் நவக விஸ்வசந்தாயகம். மகாகணபதயே நமஹ.